இந்த பேங்க்கில் அடிக்கடி server எரராக இருக்குது, server பிஸியாக இருக்குது, network டவுனாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மள நிறைய பேருக்கு இது என்னன்னே புரியாது. ஸோ உங்களுக்காக தான் சர்வர்னா என்ன, நெட்ஒர்க்னா என்னன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பேங்க்கில் ஒவ்வொரு பிரான்ச்லேயும் உங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. அந்த கார்டில் நீங்கள் தினமும் வந்து எவ்வளோ போடுறீங்கன்னு சொல்லி அந்த டேட்டு போட்டு இவ்வளோ என்ட்ரி, இவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு போட்டுருவாங்க. இதே மாதிரி ஒரு ரெக்கார்டு வந்து அவங்களும் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ரெக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மழையோ புயலோ இல்லை ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா மொத்தமும் எரிஞ்சு போயிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் போய் பணம் எடுக்கிறீங்கன்னா ஒரு பிரான்ச்சில் மட்டும்தான் எடுக்க முடியும். அந்த பர்டிகுலர் பிரான்ச்சில் இந்த டேட்டில் நீங்கள் இவ்வளோ எடுத்தீங்கன்னு சொல்லி ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுவாங்க. நீங்கள் வேறு பிரான்ச்சில் உங்களால் போய் பணமும் எடுக்க முடியாது. ஏன்னா வந்து உங்களோட ரெக்கார்ட் இந்த பர்டிகுலர் பிரான்ச்சில், உதாரணத்துக்கு விழுப்புரம்னா விழுப்புரம் பிரான்ச்சில் இருக்கும். நீங்கள் சென்னையில் ஒரு பிரான்ச் எடுக்கணும்னா முடியவே முடியாது. ஸோ இது வந்து கம்ப்யூட்டருக்கு வர்றதுக்கு முன்னாடி ஸோ இந்த மாதிரி தான் இருந்தது. ஒரே பிரான்ச்சில் உங்களால் எடுக்க முடியும். கம்ப்யூட்டர் வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நீங்கள் வந்து ஒரு பிரான்ச்சில் இதே மாதிரி தான் ஒரே பிரான்ச்சில் கம்ப்யூட்டர் வச்சுருப்பாங்க. அந்த கம்ப்யூட்டரில் போய் இந்த ரெக்கார்ட்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்க. இதுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் கிடைச்சதுன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களோட ரெக்கார்டு வந்து எந்த ஒரு இயற்கை சீற்றம், அதாவது வந்து ஃபயர் ஆக்சிடென்ட்டோ இந்த மாதிரி நடந்தால் எரிஞ்சு போகாது, சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் இருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் சேம் அந்த இது இருக்க ரெக்கார்டை கொண்டு டெக்னிக்கலாக கொஞ்சம் அட்வான்டேஜாக இருந்தது. மற்றபடி வந்து அதே சேமான ஒரு விஷயமா தான் இருந்தது. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து சர்வர்ன்ற ஒரு விஷயம் வந்தது. சர்வர்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து எப்படி சொல்லலாம்னா, உங்கள் வீட்டில் ஒரு தண்ணி டேங்க் வச்சிருக்கீங்க. ஒரு 500 லிட்டர் 1000 லிட்டர் தண்ணி டேங்க் வச்சிருப்பீங்க. இந்த தண்ணி டேங்க்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க உங்களுக்கு பயன்படுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். அதே ஒரு ஊருக்கே நம்ம தண்ணி சேமிச்சு வச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும்னா ஒரு பெரிய ஓவர் டேங்க் கட்டுவோம். ஒரு 2 லட்சம் லிட்டரு 3 லட்சம் லிட்டருன்னு டேங்க் கட்டி அதன் மூலயமா தண்ணி வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தாங்க சர்வர்ன்றது எல்லாருக்கும் பொதுவான ஒரு மிஷின். அந்த மிஷினில் எல்லாரோட டேட்டாவும், உதாரண டேட்டானா என்னென்னா உங்களோட பேங்க் கணக்குகள், வழக்குகள், அதாவது உங்கள் டீட்டெயில் எல்லாமே வந்து எப்படி அந்த ரெக்கார்டில் சேர்த்தாங்களோ, ஒரு கம்ப்யூட்டரில் சேர்த்தாங்களோ, அது மாதிரி சர்வரில் போய் மொத்தமாக சேர்த்துருவாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பேங்க் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு நூற்றுக்கணக்கான பிரான்ச் இருக்குது தமிழ்நாடு முழுக்க. ஸோ இவங்களுக்கு சென்னையில் ஒரு Server வச்சுருவாங்க. சர்வர்ன்றது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து மொத்த யூசரோட டீட்டெயில், ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கோங்களேன், எல்லாரோட டீட்டெயில் வந்து அந்த சர்வரில் போட்டு வச்சுருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சென்னையிலேருந்து ஒரு கம்ப்யூட்டர்லேருந்து, ஏதோ ஒரு பேங்க்கில் இருக்க பிரான்ச்சில் இருக்க கம்ப்யூட்டர்லேருந்து நான் ட்ரை பண்ணும்போது என்னென்னா, இன்டர்நெட் வழியாக அந்த சர்வரை வந்து ரீச் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. இன்டர்நெட்னா ஒரு கேபிள், உங்களுக்கே தெரியும், இந்த டெலிஃபோன் கேபிள், இன்டர்நெட் கேபிள்லாம் ரோட்டில் போடுறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க. நம்ம இது வழியாக ட்ரை பண்ணும்போது அது போய் அந்த சர்வரை போய் ரீச் ஆகி அந்த சர்வரில் உங்கள் அக்கௌண்ட், உதாரணத்துக்கு உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனே உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ போடுறீங்க, எல்லா ஹிஸ்ட்ரியும் வந்து அங்கேருந்து இங்கே கொடுத்துரும். ஸோ இப்படி தான் வந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேற ஒரு பிரான்ச்சுக்கு போனாலும் இப்போ வந்து மெயினாக அந்த சென்னையில் இருக்க சர்வரில் இருந்தால் உங்களுக்கு டீட்டெயில் வரப்போகுது. ஸோ அந்த பிரான்ச்சில் போய் நீங்கள் பணம் போட்டனாலும் அந்த பிரான்ச்சில் போய் ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு எவ்வளோ, உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து சென்னை பிரான்ச்சில் வந்து ஒரு 500 போடுறீங்க, உங்கள் ஆல்ரெடி உங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 1000 இருக்குன்னா இப்போ 1500 இருக்கும். இப்போ விழுப்புரம் பிரான்ச்சில் உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த 1500 அங்கேயும் தெரியும். ஸோ அங்கே போய் ஒருத்தர் போடுறாருன்னு ஒரு 500 போடுறாருன்னா அது 2000 மாறிடும்.
ஸோ இப்படி தான் வந்து இந்த சர்வர் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து இந்த சர்வர் வந்து முழுக்க உதாரணத்துக்கு ஒரு 10 to 11 டைமில் வந்து எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சுவாங்க.
ப்ராப்பராக இருக்கணும். சர்வருக்கு வந்து இத்தனை இப்போ தமிழ்நாடு.
அந்த டைமில் வந்து ரொம்ப பிஸி ஆகிடும், அந்த சர்வரோட கெப்பாசிட்டி பத்தாது. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் உங்களுக்கு சர்வர் பிஸியாக இருக்கும். சில நேரத்தில் வந்து சர்வர் வந்து செயலிழந்துடும், அதாவது வந்து கிராஷ் ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆச்சுன்னா சர்வர் ஃபுல்லாக போயிடும். சில நேரத்தில் இன்டர்நெட் பிரச்சனாலையும் ப்ராப்ளம் வரும். ஸோ இன்டர்நெட் பிரச்சனை போது என்ன ஆகுனா, உங்கள் பேங்க் கம்ப்யூட்டர்லேருந்து உங்கள் சர்வருக்கு போகிற அந்த இன்டர்நெட் லைன் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பிரேக் ஆச்சுன்னா கூட உங்களால் போய் சர்வரை போய் கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனாலேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ உங்களுக்கு இதை தாண்டி இன்னும் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. என்னால் முடிஞ்சால் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.